உற்சாகப்படுத்துக உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கம ஊக்க அள்ளி தந்திட மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? வல்ல ஒரு ஆளு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? ஆடு வீரருக்கு.
Hello hello okay, time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பனங்காடி யாரின் பாச தம்பிகள் கண்ணடி பட்டி காளையப்பன் பிரதர்ஸ் மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் வாடி வாசலின் லட்சத்தின் நாயகன் எம் ஆர் ரமேஷ் கோனார் அவரது இருளன் காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் சிவகங்கை நகர் வடமாடு புகழ் ராஜா தேவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சிவகங்கை நகர் தமிழ்நாடு காவல்துறை ராஜா தேவர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்தில் மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் பிரகாஷ் அவர்களை விழா மேடையில் கலக்கப்படுகிறார்கள். மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் பிரகாஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் பிரகாஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பனங்காடி யாரின் பாச தம்பிகள் கண்டனி பட்டி காளையப்பன் பிரதர்ஸ் மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் வாடி வாசலின் லட்சத்தின் நாயகன் எம் ஆர் ரமேஷ் கோனார் அவரது ஈரலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்குவதற்கு கே டி பி சபரி நினைவாக குன்னத்தூர் அலங்கை
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் கேடிபி சபரி சார்பாக குன்னத்தூர் அலங்கை கோபி நினைவாக ஏஆர் பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார் காலை பனங்காடு யாரின் பாச தம்பிகள் கண்டனிப்பட்டி காளையப்பன் பிரதர்ஸ் மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் வாடி வாசலின் லட்சத்தின் நாயகன் எம் ஆர் ரமேஷ் கோனார் அவரது இருள காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட கேடிபி சபரி சார்பாக குன்னத்தூர் அலங்கை கோபி நினைவாக ஏஆர் பாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா.
ஐயனார் வாங்க ஐயனார். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக கற்குடை ஐயனார் துணையுடன் மேல பதினெட்டாங்குடி பத்திரகாளி சித்தார்த் தேவர் காளை அந்த காலையை எதிர்வதற்காக திருப்புவனம்புதூர் கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து வகை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோராமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் வலம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பனங்காடி யாரின் பாச தம்பிகள் கந்தகி பட்டி காளையப்பன் பிரதர்ஸ் மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் வாடி வாசலில் நட்சத்திர நாயகன் எம் ஆர் ரமேஷ் கோனார் அவரது இருளர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் மதுரை மாவட்டம் கேடிபி சபரி சார்பாக குன்னத்தூர் அலங்கை கோபி நினைவாக ஏஆர் வாய்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றதா? காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயா ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா,
சென்று இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்போம். திண்ணையில் படுத்துறங்கி தான் விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை பண்ணையில் கொளுத்து தீவி ஏறி வந்த ஒற்றை காளையா, திண்ணையா இல்லை தன்னையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டம் பனங்காடியாரின் பாச தம்பிகள் கண்டடி பட்டி காளையப்பன் பிரதர்ஸ், மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் வாடி வாசலின் லட்சத்தின் நாயகன் எம் ஆர் ரமேஷ் கோனார் அவரது இருளன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் கேடிபி சபரி சார்பாக குன்னத்தூர் அலங்கை கோபி நினைவாக ஏஆர் பாய் நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா,
கத்தியை போல் கொம்பை தீட்டி வீரர்களை குத்தியே தீருவேன் என ஆடுகின்ற ஒற்றை காளையா, இல்லை என்னை குத்தினாலும் குருதி சிந்தினாலும் தனது புத்தியை தீட்டி உன்னை கட்டி அணைத்தே தீருவேன் என ஆடுகின்ற ஒன்பது வீரர்களா? கத்தியா இல்லை புத்தியா என யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகள் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிறை நாயகனா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க.
கைதட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்கப்பட்டது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, இல்லை ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள்.
வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துக உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம ஓக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பு மிக்க வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பனங்காடி பாச தம்பிகள் கண்ணனிப்பட்டி காளையப்பன் பிரதர்ஸ் குன்னத்தூர் எஸ் எஸ் we Diwakar சார்பாக மதுரை மாவட்ட பொட்டப்பனையூர் வாடி வாசலின் லட்சத்தின் நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற அப்போ வெளில அவர் வெளியில போயிட்டு உட்கார்ந்து உள்ளதுங்க. லட்சத்தின் நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற எம் ஆர் ரமேஷ் கோனார் அவரது இருளன் காலை மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற நோக்கத்தோடு மதுரை மாவட்ட கே டி பி சபரி சார்பாக அலங்கை கோபி நினைவாக ஏ ஆர் பாய்ஸ் நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். திருப்புவனபுது கே டி சிவாகுடி நண்பர் வாடிவாசல் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். வீரத்தை நிலைநாட்டிட கடைசி பத்தே நிமிடம். கிளாதரி சிவா அவர்கள் விழாமணிக்கு வருமாறு உங்கள் எல்லோரும் அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எம் ஆர் கண்ணன் அவர்கள் சார்பாக சேர் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீனியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, பெண்கள் குரலிட்டால் காலை சதறு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
பெண்கள் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
மாடு நல்ல மாடு டீம் நல்ல டீம்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்த உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம ஊக்க அள்ளி தந்திட மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? வல்ல ஒரு ஆளு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரரை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்துங்கள்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.